நாகையில் நீட் தேர்வை ரத்து செய்ய போவதாக கூறி 22 மாணவர்களை உயிர் பலி வாங்கிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீட் தேர்வு ரத்து செய்யும் ரகசியம் தெரியும் என கூறி 22 மாணவர்கள் உயிர் பறிபோக காரணமாக இருந்த திமுக அரசை கண்டித்து நாகை புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அவுரி திடலில் அதிமுக மாணவரணி சார்பாக ஏராளமான மாணவ மாணவியர் கலந்து கொண்டு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினருமான OS Maniyan தலைமையில் திரளான அதிமுகவினர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் அவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் ரா. ஜீவானந்தம், KA Jayapal, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் MLA Asaimani, கழக செய்தி தொடர்பாளர் காசிநாத பாரதி, நாகை நகர கழக செயலாளர் தங்க கதிரவன், மாவட்ட MGR மன்ற செயலாளர் பால்ராஜ், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் SGS Ganesan, மாவட்ட கழக பொருளாளர் சண்முகராசு, இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் மாணிக்கவாசு, செயற்குழு உறுப்பினர் இளவரசி தங்கராசு, மாவட்ட கழக துணை செயலாளர் டெல்மா லாசர், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் ராஜலட்சுமி ரமேஷ், பொதுக்குழு உறுப்பினர் சங்கர், ஒன்றிய கழக செயலாளர்கள் கிரிதரன், சுப்பையன், அவை பாலசுப்ரமணியன், தங்க சௌரிராஜன், பன்னீர் குணசேகரன், ராதாகிருஷ்ணன், பக்கிரிசாமி, பாலை செல்வராஜ், வேதையன், பேரூர் கழக செயலாளர்கள் செந்தமிழ் செல்வி, பிச்சையன், முரளி, அப்துல் பாசித், வேதாரண்யம் நகர கழக செயலாளர் நமச்சிவாயம் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நீட்டு தேர்வுக்கு எதிராக ஒரு நாடகம் நடத்தினுச்சு பாருங்க இந்த ஸ்டாலின் அரசு. கையெழுத்து இயக்கம், 1 கோடி கையெழுத்து. நீட்டு தேர்வுக்கு எதிராக 1 கோடி ஒரு நாடகம் நடத்தினுச்சு பாருங்க இந்த ஸ்டாலின் அரசு. எதுக்கு கையெழுத்து இயக்கம்? 1 கோடி கையெழுத்துன்னு சொன்னாங்க. மாமா 1 கோடி கையெழுத்து போடு, அண்ணன் போனாரு, கையெழுத்து போடு, காட்சிப்படுத்தி வச்சது மட்டும் இல்லாம அந்த மாநாடு முடிஞ்சு பிரியாணி போட்டாங்க, கை கழுவ தண்ணி வைக்கல. காட்சிப்படுத்தி வச்சாங்க. அந்த கை கழுவ காட்சிப்படுத்தி வச்சது மட்டும் இல்லாம ஒருத்தவங்க வண்டியில ஏறி போறாங்க, முடிஞ்சு பிரியாணி போட்டாங்க, கை கழுவ தண்ணி வைக்கல. அந்த கை கழுவுற இயக்கத்தை பத்தி தான். ஒருத்தவங்க வண்டியில ஏறி போறாங்க, கால்ல சாணி ஊத்தி இருக்குன்னு அந்த பேப்பர் சாணியை தொடச்சு போட்டு போனாங்க. கக்கூஸ்ல தண்ணி வரல, இயக்கத்தை பத்தி தான். நீட்டு கையெழுத்துகள் வாங்குறாங்களே, 50 லட்சம் கையெழுத்து பேப்பர்களுமே 22 மாணவர்களுக்கு வந்துச்சு. நீட்டு ரத்து நீட்டு நுழைவுத் தேர்வு ரத்துங்கிறது பொய். 22 மாணவர்களுக்கு
வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சொல்றேன் சொல்றேன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ரகசியம் என்னாச்சு? பொய் சொல்லிய திமுகவை கண்டோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பொய் சொல்லிய திமுகவை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பதில் சொல், மாணவர்களை இனியும் ஏமாற்றாதே. மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல். பதில் சொல், பதில் சொல். ஸ்டாலின் அரசே பதில் சொல். மாணவர்கள் உயிருக்கு பதில் சொல். ஓடி போச்சு, ஓடி போச்சு. 4 வருஷம் ஓடி போச்சு. ஓடி மறந்தாச்சா? ஓடி போச்சு, ஓடி போச்சு. மறந்தாச்சா? 4 வருஷம் ஓடி போச்சு. மானத்தை மறந்தாச்சா? ஓடி மறந்தாச்சா? திறந்தாச்சா, திறந்தாச்சா? மறந்தாச்சா, மறந்தாச்சா? சூடு சொரணைய திறந்தாச்சா? வெட்க மானத்தை மறந்தாச்சா? திறந்தாச்சா, திறந்தாச்சா? திறந்தாச்சா, திறந்தாச்சா? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். சொரணைய திறந்தாச்சா? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திறந்தாச்சா? ஸ்டாலின் அரசே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். என்னாச்சு, என்னாச்சு? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். என்னாச்சு? ஸ்டாலின் அரசே தீர்மானங்கள் என்னாச்சு? என்னாச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். தீர்மானங்கள் என்னாச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம். கனிமொழியை காணவில்லை, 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 காணவில்லை. கனிமொழியை காணவில்லை, கனிமொழியை காணவில்லை. உதயநிதி மாணவர் இறப்பை தடுக்கவில்லை. உதயநிதியை காணவில்லை. தடுக்கவில்லை, தடுக்கவில்லை, தடுக்கவில்லை. மாணவர் இறப்பை மாணவர் இறப்பை தடுக்கவில்லை. என்னாச்சு, என்னாச்சு? தடுக்கவில்லை, தடுக்கவில்லை. கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு? மாணவர் இறப்பை தடுக்கவில்லை. 1 கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு? கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு? அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அனைத்து கட்சி கூட்ட நாடகங்களை கண்டிக்கின்றோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஒப்புக்கொள், ஒப்புக்கொள். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. ஒப்புக்கொள். மக்களை இனி பதவி விலகு, பதவி விலகு. ஒப்புக்கொள், ஒப்புக்கொள். உதயநிதியே பதவி விலகு. தோல்வி ஒப்புக்கொள். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தடுக்க வேண்டும். உதயநிதியே பதவி விலகு. என்னாச்சு, என்னாச்சு? பதவி விலகு, பதவி விலகு.
ரகசியம் என்னாச்சு? தடுக்க வேண்டும்.
மணியன் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
என்னாச்சு, என்னாச்சு? நீட் ரகசியம் என்னாச்சு?
மணியன் அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
வருகை தந்து ஒத்துழைப்பு நல்கி மெழுகுவர்த்தி ஏந்தி வருகை தந்து நீட் பிரச்சனையில் ஒத்துழைப்பு நல்கி உயிர் நீத்திருக்கிற மெழுகுவர்த்தி ஏந்தி அந்த பிள்ளைகளுக்காக நீட் பிரச்சனையில் இங்கே வருகை தந்து உயிர் நீத்திருக்கிற கண்ணீர் அஞ்சலி அந்த பிள்ளைகளுக்காக உங்கள் அத்தனை பேருக்கும் இங்கே வருகை தந்து மாவட்ட கழகத்தின் கண்ணீர் அஞ்சலி செலுத்துகிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அத்தனை பேருக்கும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மாவட்ட கழகத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக குறுகிய நேரத்தில் மாணவ செல்வங்கள், மாணவர்கள்,
மாணவிகள் மிக குறுகிய நேரத்தில் திரளாக வருகை தந்து மாணவர்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை இளைஞர்களுக்கு திரளாக வருகை தந்து இந்திய அண்ணா திராவிட நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளைஞர்கள், மாணவ செல்வங்கள், மாணவிகள், நல்கியமை அனைத்து உங்களுடைய ஒத்துழைப்பை
நல்கியமைக்கு இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவரணி செல்வங்கள்,
மாணவ மாணவியர்கள், இது இளைஞர்கள், மாணவரணியிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறவர்கள், இதை உருவாக்கி தந்திருக்கிற உங்களுக்கு இளைஞர்களுடைய நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவரணி செல்வங்கள், மாணவ மாணவியர்கள், இளைஞர்கள், மாணவரணியிலே பங்கெடுத்துக் கொண்டு.